கமல்ஹாசன் கர்நாடகாக்காரங்க கிட்ட மன்னிப்பு கேட்டா எப்படி இருக்கும்? சாட்டை ஒரு காணொலியில சொல்லியிருப்பாரு, கமல்ஹாசன் கேட்குற மன்னிப்பை புரிஞ்சுக்கிறதுக்கே 15 வருஷம் ஆயிடும் அப்படின்ட்டு. ஏன்னா மனுஷன் நாம ஒரு கேள்வி கேட்டா அவர் ஒரு விதத்துல பதில் சொல்லுவாரு. ஆனா அவர் மன்னிப்பு கேட்குற விதம் இன்னும் ஜாலியா இருக்கும்.
மன்னிப்பு கேட்கறதுல எனக்கு எந்த விதமான அவமானமும் கிடையாது. நான் ரமேஷ் அடிச்சது நிஜம் மாதிரியே ஆகிவிட்ட நிலையில் நான் மன்னிப்பு கேட்கலன்னா காலேஜ் கண்ணாடி எல்லாம் உடைச்சிருவேன் நீங்க அச்சுறுத்தும் நிலையில் காலேஜையும் காலேஜ் கண்ணாடியும் காப்பாத்துறதுக்காக, முக்கியமாக ரமேஷுடைய தன்மானத்தை காப்பாத்துறதுக்காக நான் அவரை அடிச்சேங்கிறத உங்களால நிரூபிக்க முடியாவிட்டாலும்
நான் பேசியதுதான் உண்மை என்பது உங்களுக்கு தெரிந்தும் அதை ஒத்துக்கொள்ள உங்களுக்கு மனம் இல்லாததாலும் அரசியல் ஆய்வாளர்கள் பேச வேண்டியதை இந்த அரசியல்வாதிகள் அரசியலுக்காக பேசியதற்காகவும் உங்கள் மனம் எதற்கு புண்படப்பட்டது என்றே எனக்கு தெரியாமல் இருந்ததற்காகவும் நான் மன்னிப்பு கேட்க வேண்டுமா?